மனதில் இருப்பது நடக்குமா விருச்சிக ராசி நேயர்களே? இந்த 2026 புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். 2025 நிறையா விருச்சிக ராசினியர்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒரு சில பேருக்கு அந்த ஆண்டு முழுவதுமே சோகமும் மன சங்கடமும் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். குடும்ப வாழ்க்கை, மனப்பிரச்சனை, ஏன் சொல்லிக்க முடியாத சில விஷயங்களில் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு கழுத்தை நெரிக்கிற பிரச்சனைகள் கூட ஏற்பட்டிருக்கும். தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் கடந்து கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்காதா 2026 அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் 2026 கண்டிப்பாக விருச்சிக ராசினியர்களுக்கு ஏற்படுமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் அப்படிங்கிறத வச்சுருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான், கண்டிப்பாக பாருங்கள் ஃபுல்லாக. உங்களுக்கு 2026 எப்படி இருக்குங்கிறத ஒரு நல்ல கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பொது பலன் மட்டுமே. இந்த வீடியோவில் 3 விஷயங்கள் சொல்கிறேன் விருச்சிக ராசினியர்களே. உங்களுடைய ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய 2025 மாதிரி இன்னொரு வாட்டி 2026 வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் மைண்டில் அதிகமாக தோணும். என்ன ரீசன்னா, மனதில் ஃபினான்ஷியலாக பிரச்சனை வந்தால் கூட தாங்கிக்கலாங்க. மனக்குழப்பம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா ஒரு படப்படப்பு, ஒரு பயம், தேவையில்லாத கற்பனையான சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுட்டு போயிருக்கும். அந்த கற்பனையான ஏற்பட்ட விஷயங்கள் உங்களை ரொம்ப ஆழமாக தாக்கியிருக்கும். சில நபர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, சில நபர்கள் உங்களை தேடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் தேடும் நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவாங்களாங்கிறது உங்களுக்கு பெரிய கொஸ்டினாக கூட இருக்கலாம். அப்படி பல கேள்விகளுக்கு முதல் கேள்விக்கு விடையாக குரு பகவான் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டின் பிற்பாதியில் ஏற்படக்கூடிய பெயர்ச்சி. இந்த ஆண்டின் பிற்பாதியில் குரு உச்சம் பெறுகிறார் 9ஆம் இடத்தில். ஸோ முதல் பாதியில் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில வியாபாரங்கள், சில திருமண வாழ்க்கைகள் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனால் பிற்பாதியில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். நிறைய பேர் வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார், ரொம்ப அலையிறேன், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு ஒர்க் அட் ஹோம் அப்படிங்கிற வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டிலிருந்து நிம்மதியான வேலை செய்வீர்கள். நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும், ஒரு நியாயமான வேலை கிடைக்கும், வேலையில் திருப்தி கிடைக்கும், நல்ல பண வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
ஓவராலாக இந்த வருஷம் ஃபுல்லாகவே குரு பகவானை வச்சு பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான நெகட்டிவான சைன்ஸ் ஏற்படாது. எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. நீங்கள் எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகளுக்கு ஏற்ற பயன் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த பயன் அப்படிங்கிறத விட பலவீனம் எதுவும் ஏற்படாது. சனி பகவான், சனீஸ்வர பகவான் மார்ச் 6, 2026 மீனத்திற்கு செல்கிறார். இந்த மீனத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி செல்கிறார். திருக்கணிதப்படி வக்ரக நிவர்த்தி அடைகிறார். ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட 4ஆம் இடம்ங்கிற சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்தில் இருந்தார். தாய் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மனசு நிம்மதியா, அப்பா பிரச்சனை ஒழிஞ்சுதுடா, இனிமே நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாங்கிற அந்த வேர்டு மார்ச் 2026க்கு அப்புறம் ஒவ்வொரு விருச்சிக ராசினியருடைய வாழ்க்கையிலும் காதில் ஒலிக்கக்கூடிய ஒரு வேர்டாக இருக்கும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். ராகு 4ஆம் இடத்தில் இருப்பதனால் வெளிநாடு யோகங்கள் ஏற்படும். வாழ்வான ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா வாழ்வீங்க இந்த வருஷம். ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களை விட்டு நவுந்து போகும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், எண்ணங்கள் நிறைவேறும். மொத்தத்தில் சொந்த வீடு கட்டுவதற்கான அமைப்பு, இடம் வாங்குவதற்கான அமைப்பு, ரொம்ப நாளாக வீடு கட்டி அப்படியே நிற்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கான அமைப்பு ஏற்படும். இந்த ஆண்டு சற்று வில்லங்கமான ஆண்டுன்னு கூட சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளில் இறங்காதீர்கள். ஏதோ ஒரு விஷயம் ஆதாயம் கிடைக்குது, இதில் செஞ்சால் நம்மளுக்கு பணம் கிடைக்குது, இதில் செஞ்சால் நம்ம தப்பிச்சுப்போம், எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி எதிலையும் இறங்காதீர்கள். இன்றைக்கி வேணால் இந்த பிரச்சனை சால்வ் ஆகலாம், இன்றைக்கி வேணால் இந்த பிரச்சனை யாருக்கும் தெரியாமல் போகலாம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு நாள் பிரச்சனை அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஸோ இந்த ஆண்டு தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் எதுவும் செய்யாதீங்க. கோர்ட் கேஸ், வம்பு தும்பு வழக்குகள் சாதகமாக முடியும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். விருச்சிக ராசினருக்கு திருமண யோகம் ஏற்படும். இந்த திருமணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி திருமணமாக இருக்கும். ஒரு கம்பல்ஷனாக இருக்காது. நம்ம மனசு பிடிச்சவங்க, நம்ம ஆசைப்பட்டவங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு திருமணம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப லாங் அலையாமல் பக்கத்துலேயே நம்மளுக்கு ரொம்ப ஒத்து போகிற பர்சனாக கூட இருக்கலாம். லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம், வேலை. வேலையில் ஒரு சுமூகமான காலகட்டத்தை எட்டி விட்டீர்கள் என்று சொல்லலாம். இந்த சுமூகமான காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க போகுது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் 100% இருக்கும். நீங்கள் எவ்வளவு விஷயம் பயந்தீங்களோ அந்த பயம் எல்லாம் குறையும். வேலை மாற்றம் நிறையா விருச்சிக ராசினியர்களுக்கு வேலை கிடைக்க போகுது மார்ச் மாதத்துக்கு அப்புறம். அந்த வேலை ஒரு திருப்தியாக இருக்க போகுது. இதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட மூணாவது நபரால் ஏற்பட்ட பிரச்சனை, மூணாவது நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவாங்களாங்கிற குழப்பம் எல்லாத்துக்கும் ஒரு விடை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. பொருளாதாரம் மேம்படும்.
வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய பொருள்கள், ஆடம்பர பொருள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா விருச்சிக ராசினர்களுக்கும் காமனாகவே சொல்கிறேன், 2025 இருந்த மாதிரி 26 இருக்க மாட்டீங்க. ஒருபடி நல்லாவே இருப்பீங்க. கண்டிப்பாக இறை வழிபாடு அதிகமாகப்படும். இறை நம்பிக்கை அதிகமாகும். காஞ்சி காமாட்சி அம்மனை வணங்கி வந்தால் வெற்றிகள் சூடலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு தொடக்கம் சுமாராக இருந்தாலும் மார்ச் மாதத்துக்கு பிறகு ஒரு 50%, அதே மாதிரி ஜூன் மாதத்துக்கு பிறகு 80%, அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் 100% கண்டிப்பாக நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓவராலாக இந்த வருஷம் உங்களுக்கு 80 முதல் 90% ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.